டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பதினஞ்சு மாதங்கள் இருக்கிற நிலையில நடிகர் விஜய் எடுத்திருக்கிற அதிரடி நடவடிக்கையால தமிழக அரசியல் களம் இப்பவே சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. இவ்வளோ நாளும் கட்சி பணிகளை ரொம்ப மந்தமா இருந்த விஜய் கடந்த ஒரு மாதமா வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. பரந்தூர் பயணத்துல ஆரம்பிச்ச அவரோட வேகம் மாவட்ட செயலாளர்கள் நியமனம், மற்ற கட்சிகளிலிருந்து வர முக்கியஸ்தர்களை கட்சிக்குள்ள சேர்த்து அவங்களுக்கு முக்கிய பதவி கொடுக்கறதுன்னு கட்சியை இப்போ ரொம்பவே ஆக்டிவா வச்சுட்டு வராரு. கட்சி தொடங்கி இவ்வளோ காலம் ஆனதுக்கு அப்புறம் அது வரைக்கும் விஜயோட கட்சியில முக்கியஸ்தர்கள் யாருமே வந்து போய் சேரல. ஆனா அந்த சம்பவம் நேத்து அரங்கேறி இருக்கு. விசிகாவில இருந்து வெளியேறிய ஆதவ் அர்ஜுனாவும் பாஜக மற்றும் அதிமுகவுல இருந்த சி டி நிர்மல்குமாரும் நேற்று விஜய் கட்சியில போய் சேர்ந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, இன்னும் பல கட்சிகள்ல இருந்து பல நிர்வாகிகளோட லிஸ்ட் விஜய் கையில இருக்கா. அவங்க எல்லாருக்கும் முக்கிய பதவிகள் கட்சியில கொடுக்கப்பட போறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. தற்போது மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை நியமிக்கிற பணியில ரொம்பவே பிஸியா இருக்காரு விஜய். சென்னை பனையூர்ல இருக்க தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலகத்துல மாவட்ட வாரியாக நிர்வாகிகள் கூட சந்திப்பு நடத்தி ஆலோசனை செய்து நிர்வாகிகளை நியமிச்சுட்டு வராரு. மொத்தம் நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் பதவிகள். அதற்கான முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம்னு மாவட்ட செயலாளர்கள், இணை செயலாளர்கள், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர்கள்னு மூன்று கட்டங்களா விஜய் இந்த நியமனத்தை நிகழ்த்திட்டு வர்றாரு. இந்த நிலையில நேத்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜகவில இருந்தும் அதிமுகவில இருந்தும் வெளியேறிய நிர்மல் குமாருக்கு தவெகவுல தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவு துணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, அதாவது தமிழக வெற்றி கழகத்துல திமுக, காங்கிரஸ், டிடிவி தினகரனோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கட்சிகள்ல இருந்தும் நிறைய நிர்வாகிகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துல சேர இருக்காங்களாம். அதன்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைய விருப்பம் தெரிவித்திருக்க மாற்று கட்சி அரசியல் பிரபலங்கள் யார் யார் அப்படிங்கிறது குறித்த அந்த லிஸ்ட் விஜய் கிட்ட இருக்கு. அந்த பட்டியல்ல திமுக, காங்கிரஸ் கட்சிகள்ல இருந்து விலகி அமைதியான நிலையில இருந்துட்டு வர்ற முக்கியஸ்தர்கள், குறிப்பா கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யத்துல இருக்கிற பொறுப்பாளர்கள், டிடிவி தினகரனின் அமமுகவில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள், அதிமுக ஓபிஎஸ் அணியில இருக்கிற முக்கிய பிரமுகர்கள், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்கிற பிரபலங்கள், பேச்சாளர்கள்னு கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட பெயர்கள் கொண்ட லிஸ்ட்டை வந்து விஜய் வச்சிருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்துல அபிஷியலா சேர போறாங்க. ஒருவேளை இவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தோட முதலாம் வருட நிறைவு விழாவில அறிவிக்கப்படலாம். அப்படி இல்லைன்னா நேத்து ஆதவ் அர்ஜுனாவுக்கும் சி டி நிர்மல்குமாருக்கும் திடீர்னு வந்து பதவி கொடுத்தது மாதிரி திடீர்னு கூட இந்த சந்திப்புகள் நடந்து அவங்களுக்கு பதவி கொடுக்கப்படலாம். யாருக்கு தெரியும்? ஆனா தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்திருக்கிற முக்கால்வாசி தொண்டர்கள்ல மாற்றுக் கட்சி தொண்டர்கள்னு பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சி தான் அதிகமா இருக்கும்.
ஏன்னா இப்ப வரைக்குமே கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி இருப்பாங்க. விலகின எல்லாருமே கொள்கை ரீதியா ஓரளவுக்கு ஒத்து போற தமிழக வெற்றி கழகத்துல தான் மேஜரா வந்து போய் சேருவாங்க. அதனால நடிகர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி வேகமா முன்னேற ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தடுத்து வேலைகள் செய்துகிட்டே இருக்காரு. எவ்வளவுக்கு எவ்வளோ அவரை பனையூர் பண்ணையாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி, ட்விட்டர் அரசியல்வாதின்னு கிண்டல் பண்ணமோ அதுக்கு ஆப்போசிட்டா இப்ப இறங்கி தரமா வேலை செஞ்சுட்டு வராரு. இதே வேகம் கடைசி வரைக்கும் இருந்தா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தாக்கத்தை விஜய் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.